வெளிநாட்டு வாழ்க்கை. பணம் சம்பாதிக்க பாலைவனம் சென்றேன். அதற்கு என் பாச உறவுகளை முதலீடாக வைத்தேன். வருடக்கணக்கில் பழகிய நண்பனையும் பார்க்க இயலவில்லை. பாசமான என் உறவுகளையும் பார்க்க முடியவில்லை. ஏன் இந்த முகவரியில்லா பயணம்? எல்லாம் பணம் என்னும் முகவரியை தேடித்தானோ? பாலைவனம் சென்றவர்கள் எல்லாம் நிலவை போன்று பிரகாசமாக தெரிந்தாலும் அந்த பளிச்சென்ற நிலவுக்குள்ளும் பதிந்து போன பாச தேடல் எனும் கண்ணீர் நிறைந்த இருள் உண்டு. கடன் சுமையையும் என் கடமை சுமைகளையும் சுமந்து கொண்டு இருந்த என்னை சுமந்து சென்றது விமானம். சுமைகளோடு வந்த எனக்கு இங்கு எப்படி சுகம் இருக்கும்? சுதந்திரமாய் இருந்த நான் இங்கு வந்து கூண்டுக்குள் அடைபட்ட குருவியாய் ஆனேன். குற்றம் செய்யாமலே சிறைவாசம் போன்ற வாழ்க்கை இந்த பாலைவன தேச வாழ்க்கை. வெளிநாடு சென்றவர்கள் எல்லாம் பணம் சம்பாதிக்கின்றீர்களே என்று கேட்டனர். ஆம், பணம் சம்பாதித்தோம் நாங்கள். ஆனால் அந்த பணத்தை சம்பாதிக்க எங்கள் தாய் தந்தை எங்கள் குழந்தைகளை கூட பார்க்காமல் புகைப்படத்தில் கண்டு கண்ணீர் வடித்த அந்த கவலை உங்களுக்கு தெரியுமா? எங்கள் தலையணை மட்டுமே அறியும்.